அனைவருக்கும் வணக்கம். பெருமாள் பாடல். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆதி என்னும் சற்குருவே நாராயணசாமி, அணைய நமஸ்காரம் ஐயா நாராயணசாமி, பொழுது உதயமானவரே நாராயணசாமி, புத்தி தர வேணும் ஐயா நாராயணசாமி, என் பாவம் போக்கும் ஐயா நாராயணசாமி, ஏழை கிறங்க வேணும் நாராயணசாமி, இரணியனை மார்பிழந்த நாராயணசாமி, ராட்சதனை வேறறுத்த நாராயணசாமி, நரசிங்க ரூபம் கொண்ட நாராயணசாமி, ராம அவதாரம் கொண்ட நாராயணசாமி, துஷ்டனென்று துயிலுரிய நாராயணசாமி, திரௌபதிக்கு ஏற்றுக்கொண்ட நாராயணசாமி, அச்சமர காத்திருக்க நாராயணசாமி, ஆளலையில் பள்ளி கொண்ட நாராயணசாமி, அழகு துயில் கொடுத்த நாராயணசாமி, உத்தமனே முதலவனே நாராயணசாமி, சக்கருத்தால் தலையறுத்தால் நாராயணசாமி, பாற்கடலில் பள்ளி கொள்ளும் நாராயணசாமி, பல பேருக்கு உதவி செய்யும் நாராயணசாமி, பஞ்சவர்க்கு தூது கொண்ட நாராயணசாமி, ஏட்டறியேன் எழுத்தறியேன் நாராயணசாமி, உங்கள் பாதாளம் சேர்க்க வேணும் நாராயணசாமி, ஏட்டறியேன் எழுத்தறியேன் நாராயணசாமி, உங்கள் இடப்பாதம் சேர்க்க வேணும் நாராயணசாமி, சொல்லறியேன் சூதறியேன் நாராயணசாமி, உங்கள் சிவலோகம் சேர்க்க வேணும் நாராயணசாமி, படியேற கமலோக வார்வாய நாராயணசாமி, சூரியன் உதைக்கு முன்னே துலங்கிய நீர்மொழிகி ஆரிய உடை சாற்றி அகமதை நிலை நிறுத்தி நீரனாய் நீரையோதி நிலையறை தரித்தி தந்தம் பாரிய திடம் போக்கி பரமனை பணிய வேண்டும். இந்திரன் கிழக்கு எழுந்து வரும் சூரியன் ஏகாந்த மானருளியே ஈரேழு லோகமும் சிவசோதி மயமாக எங்கும் துலங்கி வருவாய். அரணனும் தேரேற நீனனும் தேரேற ஆகாச வீதி வருவாய். துய்யகனி வாயவா சோதியே சோதியாவாய், அரவன் பணி பூண்டவா ஆனந்த தாண்டவா ஐயனே நீ எங்கு வருவாய். ஆதி நாராயண சுவாமி தேரேறி வருகின்ற ஆதாளி என் செய்வேன். படியாம் படுத்துறையாம் பல்லாக்காம் சோடினையாம் சோடினையாய் வந்து நிற்கும் சிவசூரிய நாராயண சுவாமி ஒத்த தேரேறி உலகமெல்லாம் ஊசாடி என் சித்தத்தில் வந்து நிற்கும் சிவசூரிய நாராயண சுவாமி ஆதி நாராயண சுவாமி. ராம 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 ராமநாம மந்திரம் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ராமநாம மந்திரம் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொல்லு வேத மந்திரம். தசரதன் தவத்தில் வந்த ராமநாம மந்திரம், ஜனகராசன் மருதராசன் ராமநாம மந்திரம், நாரதன் தினம் துதிக்கும் ராமநாம மந்திரம், நன்மையெல்லாம் தந்து காக்கும் ராமநாம மந்திரம், ஆஞ்சநேயர் போற்றி வந்த ராமநாம மந்திரம், அல்லு பகலும் சொல்ல வைக்கும் ராமநாம மந்திரம், கருடாழ்வார் போற்றி வந்த ராமநாம மந்திரம், காட்சி தந்து சொல்ல வைக்கும் ராமநாம மந்திரம். ராகவேந்திரா போற்றி வந்த ராமநாம மந்திரம். நாம் எல்லாம் சொல்ல சொல்லும் ராமநாம மந்திரம். கம்பராஜன் போற்றி வந்த ராமநாம மந்திரம். கடமை தந்து ஆசி கூறும் ராமநாம மந்திரம். துளசிதாசன் போற்றி வந்த ராமநாம மந்திரம். துன்பமெல்லாம் நீக்கிவிடும் ராமநாம மந்திரம். வால்மீகி போற்றி வந்த ராமநாம மந்திரம். வானவரும் வாழ்த்துகின்ற ராமநாம மந்திரம். சொக்கலிங்கம் போற்றி வந்த ராமநாம மந்திரம். சொல்ல சொல்ல இனிமை இனிமை பொங்கும் ராமநாம மந்திரம். பொன்புதுவை மக்கள் எல்லாம் போற்றி வந்த ராமநாம மந்திரம். புவனம் யாவும் வாழ்த்துகின்ற ராமநாம மந்திரம். வணங்கினோரை வாழ வைக்கும் ராமநாம மந்திரம். வாழி என்று சொல்லி வாழ்த்துகின்ற மந்திரம். மழை பொழிந்து வயல் செழிக்கும் ராமநாம மந்திரம். படிப்பவர்க்கும் கேட்பவர்க்கும் பலனளிக்கும் மந்திரம். பரமபதம் தந்தருளும் ராமநாம மந்திரம். நன்றி, வணக்கம்.